Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு தக்காளிக்காய் இல்லாமல் கத்தரிக்காய் தொக்கு நம்ம எப்படி வச்சலான்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருக்குது. டேஸ்ட் வந்து வேறு லெவலு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சட்டி எடுத்து நம்ம பாத்திரம் எடுத்து நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறமா இந்த கரண்டிக்கு நான் வந்து 2 ஸ்பூனு நான் வந்து நிலக்கடலை எடுத்துருக்கிறேன். அதை வந்து நம்ம இப்போ வறுத்தெடுக்கலாம். நிலக்கடலை வறுத்ததுக்கப்புறமா அதே ஸ்பூனில் நம்ம அதே கரண்டியில் 2 கரண்டி எள்ளு, வெள்ளை எள்ளு எடுக்கலாம். வெள்ளை எள்ளு எடுத்து அதே நம்ம சூடு பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த சமயத்தில் இப்போ வந்து எள்ளு வந்து நமக்கு பொரிய தொடங்கிட்டு, எள்ளு பொரிஞ்சதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடு இருக்குது பாருங்கள், அந்த சூட்லேயே நம்ம கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி இலக்கி கொடுக்கலாம். இலக்கி கொடுத்ததுக்கப்புறமா அதை ஆற எடுத்து வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இன்னொரு பாத்திரம் எடுத்து ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. அதில் வந்து பாத்திரம் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுனதுக்கப்புறமா கொஞ்சமாக உளுந்து போட்டுக்கோங்க. உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கலாம். பெப்பர் போட்டுட்டு எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ கருவேப்பிலை இருந்தால் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு 10 பச்சை மிளகா நான் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம எடுத்து அதில் போட்டு நல்லா எண்ணெயில் பொரிச்ச வச்சலாம். அது பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து 1 டீஸ்பூனு நான் மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா இப்போ கிளறி கொடுத்துக்கோங்க. இலக்கி கொடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம கத்தரிக்காய் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் 2-4 ஆட்டு. அந்த கத்தரிக்காயை நம்ம அதில் போட்டு நல்லா அந்த மசாலையில் நம்ம இந்த மாதிரி இலக்கி கொடுக்கலாம். மசாலையில் இலக்கி கொடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா இலக்கி கொடுக்கலாம்.
இலக்கி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே மூடி நம்ம வேக வைக்கலாம். தண்ணி விடாமல் அந்த எண்ணெயிலே அது வேகட்டும். பாருங்கள், வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பாத்திரத்தை எடுத்து இந்த மாதிரி இலக்கி கொடுத்துக்கோங்க. பின்ன பாருங்கள், இப்போ நல்லா கத்திரிக்காய் வதங்கிட்டு, வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிறத எடுத்து நம்ம அதில் விட்டுக்கலாம். விட்டு நல்லா இலக்கி கொடுத்துக்கோங்க. இலக்கி கொடுத்து கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே மூடி அதை வேக வைக்கலாம். பாருங்கள், எண்ணெய் மேலே வந்துச்சு, இப்போ வெந்துச்சு. இப்போ இந்த மாதிரி இலக்கி கொடுத்துக்கோங்க. இலக்கி கொடுத்ததுக்கப்புறமா நம்ம அங்கே ஒரு லெமன் அளவுக்கு நான் வந்து புளி வந்து ஊற வச்சுருக்கேன். அதை நம்ம புளிஞ்சு அந்த தண்ணி இதில் விட்டுக்கலாம். விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி இலக்கி கொடுத்துக்கோங்க. இந்த சமயத்தில் உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு நமக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். தேவைன்னா போட்டுக்கோங்க. போட்டு இந்த மாதிரி நல்லா இலக்கி கொடுத்துக்கோங்க. இலக்கிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி நம்ம வேக வைக்கலாம். பாருங்கள், எண்ணெய் எல்லாம் மேலே படர்ந்து வந்துருக்குது. கத்தரிக்காய் தொக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பர். சாப்பாட்டுக்கு பிரியாணிக்கெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.